அலௌன்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஆகுது. ஏனே இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே ஜூனியர் கேம்ஸ் குருலா போய் சாரல் திப்பனப்பட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் கேம்ஸ் குருமலா பெரி சாரல் திப்பனப்பட்டி. ஏனே உடனே மேட்ச் முடிஞ்ச உடனே குட் ஷாட். இந்த பிளேயர்ஸ் ஆடுதாங்களா? டீம் சுடை Raid out one point Lakshmipuram. முத்தான முதல் வெற்றி புள்ளி. கொண்டலூர் கோட்டுக்குள் லட்சுமிபுரம் அணியின் வீரர் கிளை கொண்டலூர் கிளை கிளை பெட்டிகள் ஆடு பிடிக்கல. கிளை இட்லி சுடு கூடுதலா அடிச்சு விடுதியோ.
Raid out one point Kondalur. First time out Kondalur. T M C Kondalur ஒரு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் வச்சு ஆடி கொண்டிருக்கிறது. லட்சுமிபுரம் இரண்டு, கொண்டலூர் ஒன்று. மலைன் அணியின் ரைடர் சுந்தர். ஆறு ரஜா லைன் எப்படியாலும் ஆறு ரஜா. ஏ ஸ்கோபே. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் கேஎம்சி குருமலா பேரு சாரல் திப்பனப்பட்டி. இனி ஃபர்ஸ்ட் முடிஞ்சு சீக்கிரம் வந்தாங்க கிரவுண்ட் பக்கம். கிளே ஓ வீட்லயே கூட சீக்கிரம் போ. Third raid Kondalur, third raid two or tie. Kondalur third raid. Siva அப்ப இட்லிக்கு ஓடுவாரு. Raider out one point Lakshmipuram. Siva ஓப்பேட் league ஓடுவாரு. சட்டுப்பட்டு அடிச்சுட்டு போ. On fire Siva. Tippers என்னன்னாலே ஒன் பாயிண்ட் லட்சுமிபுரம். இதான் ஃபர்ஸ்ட் ஸ்கோர். டிஎம்சி கொண்டல ஒரு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் நான்கு வெற்றி புள்ளிகளும் வச்சு ஆடி கொண்டிருக்கிறது. நாலு ஒன்னு. பேசி சவுண்டே கேட்காது. ஒன் பாஸ் வெகுமதி புள்ளி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் கேஎம்சி குறும்பை சாரல் திப்பனப்பட்டி. அண்ணே கிரவுண்ட் பக்கம் வந்துருங்கண்ணே.
Raider out. நூத்தான புள்ளி கொண்டலூர் அணியினருக்கு. இன்ஜூரி. எங்கள் அணியின் நம்பிக்கை தூணாக விளையாடிய சிவகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அளிக்கப்படுகிறது. டிஎம்சி கொண்டலூர் மூன்று, லட்சுமிபுரம் நாலு. புள்ளி வித்தியாசமோ ஒன்று. ஒருவருக்கு ஒருவர் சேர்த்துவர் அல்ல. ஆ மெதுவா பாத்தியா, உடஞ்சிட்டா முன்னூறு பேரும் இதை சொல்லி போடுவான். ஏழு மாப்பிள பிடிச்சு கெட்டிச்சு போடாங்க, மறைய ஓடுரு. ஸ்ப்ரே தானே சாரி, ஸ்ப்ரே உங்ககிட்ட இருக்கா? இருந்தா போடுங்க, வேணா கேட்டுக்க. ஆச்சு புது வச்சு எங்கேச்சோ உனக்கு என்னாச்சு?
One point Lakshmipuram. Time out Lakshmipuram. Lakshmipuram அஞ்சு, கொண்டலூர் நாலு. புள்ளியின் வித்தியாசம் ஒன்று. ஆறு ரஜா தூங்கால ஆறு ரஜா.
கடுக்காயலி.
சாரல் திப்பனப்பட்டி ஜூனியர் கேம்ஸ் குறும்பை. ஒன் பாயிண்ட் கொண்டலூர். ஐந்து ஐந்து. ஐந்து ஐந்து. ஒருவருக்கு ஒருவர் சகத்தவர் அல்ல.
ஐந்து ஐந்து இரு அணி சமநிலை. ஐந்து ஐந்து இரு அணியும் சோல்த்தார்கள். ஒன் பாயிண்ட் கொண்டலூர். ஏ கிரவுண்ட்ல ஜூனியர் குயின்ஸ் குருவை இல்ல சார். ஏனே பி ரவுண்ட்ல அடுத்த மேட்ச் அசத்தல் பெத்தனாப்பட்டி eleven star Kondalur. Third Lakshmipuram third two or tie. Raider நெஞ்சம் ஆடும், சூப்பரா ஆடும். சுதன் raider out one point Kondalur. கேடு அசோக். ஏடா அப்படியே தூங்கடா டேய். ஓத்து கடையில நீ சாப்பிடு. உமா சாப்பிடு தெரியா தெரியா. தேரேடு கொண்டு வர தேரேடு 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 two or tie.
இல்ல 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 இல்ல.
Time out Lakshmipuram.
Super தானே.
லட்சுமிபுரம் ஏழு, கொண்டலூர் ஏழு. இரு அணி சமநிலை ஏழு ஏழு. First up side change. ஏழு ஏழு. கொண்டலூர் ஏழு, லட்சுமிபுரம் ஏழு. ஒருவருக்கு ஒரு சகத்தோர் அல்ல. என்ன சாரல் ஜூனியர் கேம்ஸ்
கட்டடத்துக்கு சிமெண்ட். அஸ்திவாரத்துல ஆரம்பிச்சு மேற்கூரை, செங்கல், பிளாஸ்டரிங் போன்ற எல்லா வேலைகளுக்குமே சிமெண்ட் தான் முக்கிய நண்பா. இன்ஃபேக்ட் ஒரு தரமான கட்டிடத்தோட உயிரே சிமெண்ட் தான். அப்படி சரியான சிமெண்ட்டை பிரிஸ்கிரைப் பண்றவங்க தான் வெற்றிகரமான சிவில் இன்ஜினியர்ஸ்.
அப்போ கட்டிடங்களோட உயிருக்கு நீங்க பிரிஸ்கிரைப் பண்ற சிமெண்ட் எது இன்ஜினியர் சார்?
<laughs> அப்பவும் இப்பவும் ஏன் எப்பவுமே நான் பிரிஸ்கிரைப் பண்றது சங்கர் சிமெண்ட் தான். சங்கர் சிமெண்ட், அசைக்க முடியாத நம்பிக்கை. கட்டடத்துக்கு சிமெண்ட். அஸ்திவாரத்துல ஆரம்பிச்சு மேற்கூரை, செங்கல், பிளாஸ்டரிங் போன்ற எல்லா வேலைகளுக்குமே சிமெண்ட் தான் முக்கிய நண்பா. இன்ஃபேக்ட் ஒரு தரமான கட்டிடத்தோட உயிரே சிமெண்ட் தான். அப்படி சரியான சிமெண்ட்டை பிரிஸ்கிரைப் பண்றவங்க தான் வெற்றிகரமான சிவில் இன்ஜினியர்ஸ்.
அப்போ கட்டிடங்களோட உயிருக்கு நீங்க பிரிஸ்கிரைப் பண்ற சிமெண்ட் எது இன்ஜினியர் சார்?
<laughs> அப்பவும் இப்பவும் ஏன் எப்பவுமே நான் பிரிஸ்கிரைப் பண்றது சங்கர் சிமெண்ட் தான். சங்கர் சிமெண்ட், அசைக்க முடியாத நம்பிக்கை. கட்டடத்துக்கு சிமெண்ட். அஸ்திவாரத்துல ஆரம்பிச்சு மேற்கூரை, செங்கல், பிளாஸ்டரிங் போன்ற எல்லா வேலைகளுக்குமே சிமெண்ட் தான் முக்கிய நண்பா. இன்ஃபேக்ட் ஒரு தரமான கட்டிடத்தோட உயிரே சிமெண்ட் தான். அப்படி சரியான சிமெண்ட்டை பிரிஸ்கிரைப் பண்றவங்க தான் வெற்றிகரமான சிவில் இன்ஜினியர்ஸ்.
அப்போ கட்டிடங்களோட உயிருக்கு நீங்க பிரிஸ்கிரைப் பண்ற சிமெண்ட் எது இன்ஜினியர் சார்?
<laughs> அப்பவும் இப்பவும் ஏன் எப்பவுமே நான் பிரிஸ்கிரைப் பண்றது சங்கர் சிமெண்ட் தான். சங்கர் சிமெண்ட், அசைக்க முடியாத நம்பிக்கை.
எட்டு, ஒரு பாயிண்ட் முன்னிலை லட்சுமிபுரம். தேரடு லட்சுமிபுரம் தேரடு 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 தேரடு.
ரைடர் ராட் எட்டு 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 இரு அணி சமநிலை. Sree TV TV எட்டு எட்டு இரு அணி சமநிலை. லட்சுமிபுரம் எட்டு, டிஎம்சி கொண்டலூர் எட்டு. இதில் டிவி ஸ்ரீ டிவி தேரடு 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 கொண்டலூர் தேரடு கொண்டலூர் தேரடு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் கேம்ஸ் குருமலப்பேரி சாரல் துவரமுட்டி. ஏ கிரவுண்டுக்கு வந்துருக்கணே. ஒன்பது ஒன்பது லட்சுமிபுரம் ஒன்பது, கொண்டலூர் ஒன்பது. இரு அணி சமநிலை.
லட்சுமிபுரம் ஒன்பது, கொண்டலூர் ஒன்பது. இரு அணி சமநிலை. Time out.